ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் குரு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராசியிலேயே ஜென்மச்சனியாக சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இதில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று, மூன்றாம் சுற்று என்று இருக்கிறது. முதல் சுற்றாக ஜென்மச்சனி வந்தவர்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டும். இரண்டாம் சுற்றாக பொங்கு சனியாக வந்தவர்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. 1, 3 அமைப்புகளில் இருப்பவர்கள் பார்த்து கொள்ளலாம், என்னன்னு சொல்லி பார்க்கலாம். 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். 12ஆம் இடத்தில் ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். சுக்கிர பகவான் மாதத்தினுடைய நடுப்பகுதி அளவில் 14ஆம் தேதி அளவில் கேதுவோடு வந்து சேர்ந்து அமர்ந்து விடுவார். மாதத்தினுடைய நடுப்பகுதி அளவில் குறிப்பாக 17ஆம் தேதி அளவில் சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்து விடுவார். அங்கே புதனம் உச்சம் அடைகிறார். 13ஆம் தேதி அளவில் சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு செவ்வாய் பகவான் துலாத்தில் வந்து 8ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்து விடுவார். அதாவது கேதுவிடமிருந்து விலகுகிறார் சூரிய பகவான், புதன் உச்சமடைகிறார், சுக்கிரன் கேதுவோடு சேர்கிறார், செவ்வாய் குருவின் பார்வைக்குள் வருகிறார். ஏராளமான மாற்றங்கள் நிறைந்த மாதமாக செப்டம்பர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. என்னென்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல நன்மையான விடயங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதனுக்கு கூடுதல் வலிமை ஏற்பட்டிருக்கிறது. 4ஆம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய தாயார், உங்களுடைய கல்வி, உங்களுடைய சுகம், உங்களுடைய தன் சுகம், அதாவது உங்களுடைய சுக சௌகரியங்கள், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய வீடு வாசல், வண்டி வாகனம், உங்களுடைய கல்வி, இது போன்ற அமைப்புகள் எல்லாம் 4ஆம் இடம் குறிக்கக்கூடிய இடம். 4ஆம் இடத்துல எதற்காக ராசிநாதன் கூடுதல் வலிமை அடைந்திருக்கிறார் என்று சொல்கிறேன் என்றால், மாதத்தினுடைய நடுப்பகுதியில ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த புதன் தன்னுடைய இன்னொரு வீட்டில் கன்னியில் உச்சம் அடைகிறார். உச்சனுடைய வீட்டில் குரு. அதே நேரத்துல சூரியன் கேதுவிடமிருந்து விலகி புதனோடு சேர்ந்து வந்து அமர இருக்கிறார். சனியும் சூரியனும் பார்த்து கொண்டு ஒரு கிளாஷ் ஏற்பட்டாலும் புதனுடைய அந்த இருப்பு ஓவர்கம் பண்ணக்கூடிய, அதாவது இது போன்ற கடினமான சூழ்நிலைகளை கடந்து செல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, கையாளக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. புதன் தன்னுடைய நிலையில் உறுதியாக இருக்கிறார், உச்சமாக இருக்கிறார். கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது அற்புதமான பொற்காலம். அதே நேரத்துல புதனுடைய துறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் banking, marketing, teaching, auditing, accounting, communication, technique, இணையம், யூடியூப், அதே நேரத்தில் மீடியா துறை, பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, செல்போன், இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் ஈடுபட்டு தொழில், வியாபாரம், உத்தியோக அமைப்புகளுக்குள் நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொற்காலம் அற்புதமாக இருக்கிறது. குருவும் நன்றாக இருக்கிறார், வித்யாகாரகன் புதனும் நன்றாக இருக்கிறார். அதே நேரத்துல ராசிநாதனுடைய இந்த அபரிவிதமான வலிமை உங்களுக்கு ஒரு விதமான தன்னம்பிக்கையை, ஒரு விதமான மன தைரியத்தை இந்த ஜென்மச்சனி காலத்துல கொடுக்கும். சரியாக நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் கேதுவோடு சேர்ந்து அமர்கிறார். இது போன்ற சூழ்நிலைகள் சற்று உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அதிகமான வாய்ப்புகள். சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து விட்டால் கெடுதலாச்சு ஐயா, நீங்க என்ன ஐயா இப்படி சொல்றீங்கன்னு கேட்டால் அதுல ஒரு சூட்சுமம் இருக்கிறது. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெரிய ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் இல்லை. சற்று கெடுதல் செய்யக்கூடியவர் தான். கெட்டவன் கெட்டு போகிறான் ஆறாம் இடத்துல. இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரைக்கும் இருந்த கடன் தொந்தரவுகள் இருக்காது, இனி இருக்காது, பரவாயில்லை, கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இதுவரைக்கும் இருந்த நோய் தொந்தரவுகள் இனி இருக்காது, நீங்கள் அவற்றிலிருந்து சற்று விடுபட முடியும். எதிரிகளின் கொட்டம் அப்படியே படிப்படியாக குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். வயசு காலத்துல, இளம் வயதுல இப்போது உங்களுக்கு முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி வந்திருந்தால், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல சந்திரனும் அமாவாசையை நோக்கி நகர்ந்து தேய்பிறை சந்திரனாக இருந்திருந்தால், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல 6, 8 போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகளும் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் தான் சற்று உஷாராக இருக்க வேண்டும். இதைத்தான் சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இளம் வயதாக இருந்து இந்த ஏழரை சனி, இந்த ஜென்மச்சனி உங்களுக்கு முதல் சுற்றாக வந்திருந்தால் நீங்கள் எல்லா நிலைகளிலும் சற்று கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அகல கால் வைக்கக்கூடாது, புது முயற்சிகளில் ஈடுபடக்கூடாது, காதல் என்ற பெயரில் ஏமாற்றங்களை சந்திக்க கூடாது, யாரையும் நம்பி சைன் வச்சிடக்கூடாது, குறிப்பாக எதிர்பாலினத்தவரை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலாம் என்று சொல்லி நீங்கள் ஆரம்பித்தால் ஜென்மச்சனி காலங்கள்ல சட்டியிலிருந்து தப்பி அடுப்புக்குள் விழுந்த கதையாகி விடும். அதனால கூடுதல் விழிப்புணர்வோடு முதல் சுற்றாக வருபவர்கள், உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அவயோக தசாபுத்திகள் நடப்பவர்கள் மட்டும் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் சுற்றாக வருபவர்களுக்கு பொங்கு சனியாக வரும், பரவாயில்லை. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் இது அற்புதமான காலமாகவே இருக்குமே. ராசிநாதன் வலுவாக இருக்கிறார். என்னதான் ஜென்மச்சனியாக இருந்தாலும் சனி பகவான் இங்கே குருவின் வீட்டில் வக்கரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். கெட்டவன் கெட்டு போயிருக்கிறான். சுக்கிரன் கேதுவோடு சேர்க்கிறார். உண்மையில சொல்கிறேன், இந்த ஜென்மச்சனி காலத்திலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சரியா நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். 12ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. வேலை, தொழில், வியாபாரம், உத்தியோகம், வருமானம் தரக்கூடிய அமைப்புகளுக்காக நீங்கள் வெளி தேசம், வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். குடும்ப பெண்கள் நிதானமாக சமநிலையாக இருந்துவிட்டால் இது அற்புதமான மாதமாகவே இருக்கிறது. செவ்வாய் மங்களகாரகன் குருவின் பார்வைக்குள் வந்து மங்களகரமாக இருக்கிறார். சுக்கிரன் கேதுவை நெருங்கி, கேது அதாவது மாதத்தினுடைய நடுப்பகுதி அளவில் 14ஆம் தேதி அளவில் கேதுவை நெருங்கி கொண்டிருக்கிறதுனால இந்த விலை உயர்ந்த ஆடைகள், நகைகள், ஒரு வண்டி வாகனம், கார் இது போன்ற அமைப்புகள் நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொன்னால் சற்று தள்ளி வைப்பது நல்லது. சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில நீங்கள் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அமைப்பில் ஒரு நகை வாங்குவது, விலை உயர்ந்த ஆடைகள் வாங்குவது, அல்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குவது என்றால் கூடுதல் செலவை அது இழுத்து விட்டு விடும். அதனால இது போன்ற அமைப்புகள் ஏதாவது ஒரு மதிப்பான பொருள் ஏதாவது வாங்குவது என்றால் சற்று அடுத்தடுத்த மாதங்களுக்கு தள்ளி வைப்பது நல்லது.
ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. வயசு காலத்துல இந்த ஜென்மச்சனி முதல் சுற்றாக வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அவயோக தசாபுத்திகளும் நடந்து கொண்டிருந்தால் அது போன்றவர்கள் மட்டும் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி மாணவர்கள் நல்லபடியாக வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் வரும். ஆறாம் இடம் வலுத்திருக்கிறது, நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 10ஆம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. நிச்சயமாக சொல்கிறேன், என்னதான் தடை தாமதங்கள், என்னதான் ஒரு பிரேக் டவுன், என்னதான் ஒரு மந்த நிலை ஏற்பட்டு கொண்டிருந்தாலும் நிச்சயமாக உங்களுடைய தொழில் அப்படியே ரன் ஆகி கொண்டே இருக்கும். ஒரு இயல்பான கணிசமான வருமானம் வந்து கொண்டே இருக்கும். 10ஆம் இடம் குருவின் பார்வை, ஆறாம் இடத்துல சுக்கிரன், ராசிநாதன் நல்லபடியாக வலுத்திருக்கிறார். ராசியிலேயே ஜென்மச்சனியாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் சனி பகவான் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். சூரியனும் சனியும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதனால உங்களுடைய தந்தையோடு நீங்கள் தேவையில்லாத, அதாவது தந்தைக்கும் மகனுக்கும் இது போன்ற அமைப்புகளுக்குள்ள தேவையில்லாத முரண்பாடுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது போன்ற விடயங்களை மட்டும் நீங்கள் சற்று அதாவது விழிப்புணர்வோடு கையாள வேண்டும். ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய மூத்த மகன் சூரியன், தந்தை சூரியன், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல தலைமை அதிகாரி சூரியன். அப்ப இது போன்ற அமைப்புகளை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதாவது சூரியன் வலுத்திருக்கக்கூடிய இந்த அமைப்புகளுக்குள்ள நீங்கள் தொடர்புக்குள் போகிற போது அங்கே தேவையில்லாத ஆர்குமெண்ட், தேவையில்லாத சூடான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. என்னதான் சூரியனும் சனியும் ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டு ஒரு விதமான கிளாஷ் ஏற்பட்டிருந்தாலும் அங்கே புதன் உச்சமாகி இருப்பதால் எதுவும் கைமீறி போகாது. ராசிநாதன் வலுவடைந்திருக்கிறார், ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த புதன் உச்சமடைந்திருக்கிறார். இது போன்ற கோச்சார நிலைகள் அப்படி ஒன்றும் கைமீறி போகவில்லை என்பதை காட்டுகிறது. அதே நேரத்துல உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய சுக்கிர பகவானுமே கேதுவோடு சேர்ந்து கெட்டு போகிறார். கெட்டவன் கெட்டு போகிறான். ராசிநாதன் வலுவடைகிறார், புதன் உச்சமடைகிறார், சூரியன் கேதுவின் பிடியிலிருந்து விடுபடுகிறார். அது மட்டுமில்லை, செவ்வாய் குருவின் பார்வையில் இருக்கிறார். உண்மையாக சொல்லுகிறேன், கூடுதலான விழிப்புணர்வோடு நீங்கள் இருந்து விட்டால் மீனராசிக்காரர்களுக்கு இது ஜென்மச்சனி காலமாகவே இருக்காது, அற்புதமாக இருக்கும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அவயோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக உங்களுடைய குலதெய்வத்தை பார்த்து வணங்க வேண்டும். சற்று யோகா, தியானம், பொறுமை, சமயோகித புத்தி, சகிப்புத்தன்மை இது போன்ற அமைப்புகளோடு நீங்கள் இருப்பது நல்லது. என்ன இருந்தாலும் நீங்கள் சற்று உஷாராக இருக்க வேண்டிய காலமாக இருக்கிறது. ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆலய வழிபாடுகள், தியானம், யோகா, மெடிடேஷன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்வதாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் எளிமையான பரிகாரங்களை பரிந்துரைத்திருக்கிறேன். பார்க்காதவர்கள் சென்று பார்த்து பயன்பெறுங்கள். YOGI MATHAN ASTRO center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.